ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. So இன்னைக்கான வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்றதுக்கு முன்னாடி, இப்போ நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தீங்கன்னா பிசி எஸ்ஐ ஃபாரஸ்ட்டுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் வந்து அவைலபிளா இருக்குது. ஸோ அட்மிஷன் வந்து போய்கிட்டு இருக்குது. ஜனவரி ஒன்று முதல் பார்த்தீங்கன்னா புதிய வகுப்புகள் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. சரியா? ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பேட்ச் ரெண்டுமே ஸ்டார்ட் பண்றோம். ஸோ எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்று முதல் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நமக்கான ஆண்டு, அரசாங்க வேலைக்கு செய்யும் காத்து கொண்டிருக்கும் நபர்களுக்கான ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடுத்துக்கலாம். ஏன்னா டிஎன்பிஎஸ்சி சைடில் பார்த்தீங்கன்னா group one, group two, group four விடுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் எக்ஸாம்ஸை கண்டக்ட் பண்றாங்க. ஸோ எஸ்ஐ டிஎன்யூ சர்வீஸ் சைடில் பார்த்தீங்கன்னா எஸ்ஐ, பிசி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட், டெக்னிக்கல் எஸ்ஐ இதெல்லாம் வர அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வரக்கூடிய கேலண்டர் இயர் ஸோ நமக்கான இயராக மாற்றிக்கொள்ள ஸோ பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுங்க, ரெடி ஆயிடுங்க. உங்களுக்கான நிறைய வேக்கன்சி எல்லாமே காத்து கொண்டிருக்கு. சரியா? ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ கூட்டு வட்டி தான் பார்க்க போறோம். இது வந்து பார்த்தோன்னா எஸ்ஐல கேட்பாங்க, குரூப் ஃபோர்ல கேட்பாங்க, ஃபாரஸ்ட்ல கேட்பாங்க, எஸ்எஸ்சி ஜிடில கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தோன்னா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்ல எல்லாமே கேட்கக்கூடிய டாபிக்ஸ் தான் வந்து நம்ம பார்க்க போறோம். ஸோ இன்னைக்கு வந்து கூட்டு வட்டி தான் டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ ஒரு ஐந்து கேள்விகள் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கான கேள்விகளும் இடம்பெறும், அதுவுமே நீங்க வந்து ரெடியா இருங்க, பார்க்கலாம். சரி, போறதுக்கு முன்னாடி ஸோ ஃபார்முலா ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இப்போ தனி வட்டி கூட்டு வட்டி அப்படின்னு எடுக்கும்போது ரெண்டு கான்செப்ட் தான். இப்போ தனி வட்டி கூட்டு வட்டி அப்படின்னாக்கா தனி வட்டியை பொறுத்தவரை அசலும் மாறாது, என்ன பண்ணாது, வட்டியும் மாறாது. வருஷம் மாற மாற டோட்டல் அமௌண்ட் என்ன பண்ணாது, அப்படியே தான் இருப்பது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தனி வட்டி அப்படின்னு சொல்லும் போது தனி வட்டி அப்படின்னு எடுத்துக்கோ. தனி வட்டியில ஸோ ஃபார்முலா நம்ம என்ன பண்ணுவோம், தனி வட்டி சொல்லும் போது simple interest equal to P N R by hundred. இது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கான ஃபார்முலா நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். இங்க பி அப்படின்றது அசலை குறிக்கிறது, என்ன்றது நம்பர் ஆஃப் இயர்ஸ், ஆர்ன்றது rate of percentage, rate of interest அதை குறிக்கிறது. ஸோ பை ஹண்ட்ரட் இது வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் போயிருப்பாங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் வருஷத்துல ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு வச்சுக்கோ, இது பி. இந்த ஆயிரம் ரூபாய் என்ன பண்ணாது, அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் போனாலும் சரி அசல் மாறாது, அசல் மாறாது. ஃபார் எக்ஸாம்பிள் பத்து பர்சன்டேஜ் வட்டின்னு வச்சுக்கோ, பத்து பர்சன்டேஜ் வட்டியில கொடுக்குறேன்னு சொல்லும் போது இருப்பாங்க. இப்ப ஆயிரம் ரூபாய் பத்து பர்சன்டேஜ் என்ன இருப்பாங்க, ஒரு ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிடுச்சுன்னா நூறு ரூபாய் வட்டி. இது மொதல் வருஷத்துக்கான வட்டி. இது வட்டி என்ன பண்ண போகுது, ரெண்டாவது வருஷத்துக்கும் நூறு ரூபாய் தான் வரும், மூணாவது வருஷமா இருந்தாலும் நூறு ரூபாய் தான் வரப்போகுது. ஏன்னா பத்து பர்சன்டேஜ் இங்கேயும் பத்து பர்சன்டேஜ் இங்க என்ன பண்ண போகுது? இந்த ஆயிரம் ரூபாய் அப்படியே தான் இருக்கும். இந்த ஆயிரம் ரூபாய் அப்படியே தான் இருக்கும். இது மட்டும் தான் என்ன பண்ண போகுது? முதல் வருஷத்துக்கு நூறு ரூபாய், ரெண்டாவது வருஷத்துக்கு நூறு ரூபாய், மூணாவது வருஷத்துக்கு நூறு ரூபாய் என்ன பண்ண போகுது? மாடிஃபை ஆக போகுது. அப்ப ஆயிரம் ஆயிரம் ஆயிரத்துக்கு எடுத்துட்டு பண்ணாங்கன்னா இதுக்கு மூணு வருஷம் கழிச்சு என்ன பண்ற? ரிட்டர்ன் பண்ற அப்படின்னு சொல்லும்போது இந்த ஆயிரம் ரூபாய் அசல் அப்படியே இருக்கும். பிளஸ் இந்த மூணு வருஷத்துக்கான வட்டி, இந்த மூணு வருஷத்துக்கான வட்டி என்ன பண்ணிருப்ப? நூறு இருநூறு மூணு முந்நூறு ரூபாய் கூட்டி என்ன பண்ணிருப்ப? பத்தாயிரத்தி முந்நூறு ரூபாவா கொடுத்துருப்ப. பத்தாயிரத்தி முந்நூறு ரூபாவா கொடுப்ப. இது வந்து பாத்தீங்கன்னா தனி வட்டி. சரியா? தனி வட்டியை பொறுத்த வரைக்கும் இங்க பாருங்க, வட்டி முதல் வருஷத்துக்கு என்ன வட்டியோ ரெண்டாவது வருஷத்துக்கு அதே வட்டி தான், மூணாவது வருஷத்துக்கு அதே வட்டி தான். வட்டியில எந்த மாற்றமும் கிடையாது. அசல் ஒரே அசல் தான். சரியா? அசல் வந்து ஒரே அசல் தான், அசல்ல எந்த மாடிஃபிகேஷனும் கிடையாது. சரியா? இது தனி வட்டி. இப்ப கூட்டு வட்டிக்கு போக போறோம்னு சொல்லும் போது இதே கான்செப்ட் தான், ஸ்லைட்டா டிஃபரெண்ட். ஸ்லைட்டா நம்ம டிஃபரன்ஸ் பண்ண போறோம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வட்டிக்கும் சேர்த்து வட்டி போட்டோம்னா அது கூட்டு வட்டி அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்ப இங்க கூட்டு வட்டி அப்படின்னு எடுக்கும்போது கூட்டு வட்டிக்கான சிம்பிள் ஃபார்முலா, கூட்டு வட்டிக்கான நம்ம சிம்பிள் ஃபார்முலா அப்படின்னு சொல்லும்போது மொத்த தொகை ஈக்குவல் டு, மொத்த தொகை equal to P into one plus R by hundred whole power N, whole power N அப்படின்னு போயிருப்பாங்க. இங்க ஏ அப்படின்னு கொடுக்கும்போது அசல் பிளஸ் வட்டி மொத்த தொகை தான் ஏ அப்படின்னு எடுத்துட்டு போயிருப்பாங்க. பி அப்படின்றது அசலை குறிக்கிறது. One plus one plus R by sorry P into one plus R by hundred whole power N அப்படின்னு போயிருப்பாங்க. இங்க ஒன் வச்சிருப்பாங்க. ஆறுன்றது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், என்னன்றது நம்பர் ஆஃப் இயர்ஸை குறிக்கிறது. சரியா? இப்ப தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் ஒரே கான்செப்ட் என்னன்னு பார்த்தோம்னாக்கா, முதல் வருடத்தில் ஒரு வருட முடிவில் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் வட்டி என்னவா தான் இருக்கும்? சமமாகத்தான் இருக்கும். ரெண்டுக்குமே வட்டி சமமாகத்தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் முதல் வருட முடிவில் என்ன பண்ண போகுது? வட்டியில எந்த மாற்றமும் இருக்காது. ஒரு வருட வட்டி ரெண்டும் சமம். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு கூட்டுல கூட என்ன பண்ணலாம், கொஸ்டின் கேட்க வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இப்போ ஒரு வருஷம் முடிஞ்சுன்னா ஓகே. ரெண்டாவது வருஷம் வரும்போது என்ன மாடிஃபைனா இதே அமௌண்ட் எடுத்துக்கிறேன் நான். கூட்டு வட்டியில போகும்போது ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க, ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அதே பத்து பர்சன்டேஜ் வட்டி, அதே பத்து பர்சன்டேஜ் வட்டின்னு எடுத்துக்கலாம். முதல் வருட முடியல எவ்வளவு வட்டி கிடைக்கும்? நூறு ரூபாய் கிடைக்கும். நூறு ரூபாய் கிடைச்சிருக்கும். இது முதல் வருட வட்டி. இப்ப என்ன பண்ண போறோம்னா இந்த ஆயிரம் ரூபாய் கூட இந்த வட்டியும் சேர்த்துக்கணும். அப்ப எவ்வளவு இருக்கும்? ஆயிரத்தி நூறு ரூபாவா மாறும். அசல் என்ன ஆயிடுச்சு? இங்க ஒரு வருஷம் முடியும் போது இங்க ஆயிரம் ரூபாய் தான் இருந்தது. இங்க பத்து பர்சன்டேஜ்ல வட்டி நூறு ரூபாய் கிடைச்சிருந்தது. சரியா? இப்ப ரெண்டாவது வருஷம் போகும்போது என்ன ஆயிடுச்சுன்னா ரெண்டாவது வருஷத்துக்கும் அசல் ஆயிரம் ரூபாய் தான், வட்டி நூறு ரூபாய் தான். மூணாவது வருஷத்துக்கும் அசல் ஆயிரம் ரூபாய் தான், வட்டி நூறு ரூபாய் தான். இது மூணையும் கூட்டினா மூணு ஆண்டுக்கான வட்டியை நம்ம கணக்கு பண்ணியாச்சு. இது தனி வட்டி. ஆனா கூட்டு வட்டி அப்படி கிடையாது. இப்ப முதல் வருஷம் மட்டும் நூறு ரூபாய்க்கு இது ரெண்டும் சமமாயிடுச்சு. ரெண்டாவது வருஷம் என்ன பண்ண போறாங்க, இந்த வட்டி கூட சரி, இந்த அசல் கூட இந்த வட்டியை சேர்த்து என்ன பண்ண போற, சேர்த்து போட போறோம். இப்ப பத்து பர்சன்டேஜ், இப்ப பத்து பர்சன்டேஜ் கண்டுபிடிக்க போறேன். ஆயிரம் ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நூறு ரூபாய் கிடைச்சது. ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு எவ்வளவு கிடைக்கும்? நூத்தி பத்து ரூபாய், நூத்தி பத்து ரூபாய் கிடைச்சிருக்கும் வட்டி. இது பார்த்தீங்கன்னா முதல் வருட வட்டியும் மாறுது, அசலும் மாறுது ரெண்டாவது வருஷம் வரும்போது. அடுத்து மூணாவது வருஷம் போட்டா என்ன பண்ணிருப்பேன், இந்த ஆயிரத்தி நூறு கூட இந்த நூத்தி பத்தை சேர்த்திருப்பேன். அப்ப எவ்வளவு கிடைக்கும்? ஆயிரத்தி இருநூத்தி பத்து, ஆயிரத்தி இருநூத்தி பத்து ரூபாய் இருக்கும். பத்து பர்சன்ட் வட்டி வீதம் போடும்போது என்ன கிடைக்கும்? நூத்தி இருபத்தி ஒரு ரூபாய் கிடைச்சிருக்கும், நூத்தி இருபத்தி ஒரு ரூபாய் கிடைச்சிருக்கும். சரியா? ஸோ இப்ப மூணு வருஷத்துக்கான வட்டி எவ்வளவு அப்படின்னு கேட்டா நம்ம என்ன பண்ணோம்னா இது மூணையும் கூட்டிக்க வேண்டியதுதான், இது மூணையும் கூட்டி எழுதிக்க வேண்டியதுதான். அப்படி இல்லைன்னா இந்த ஆயிரத்தி இருநூத்தி பத்து கூட இந்த நூத்தி இருபத்தி ஒரு ரூபாய் கூட்டினா வேலை முடிஞ்சுச்சு. சரியா? இப்ப நூத்தி இருபத்தி ஒரு ரூபாய் கூட்டினா ஒண்ணு மூணு மூணு ஒண்ணு எவ்வளவு வருது? ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒரு ரூபாய் வருது. இங்க எவ்வளவு கிடைச்சது? இப்ப ஆயிரம் ரூபாய், சாரி இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஸோ இது ஆயிரம் ரூபாவா? இது பார்த்தீங்கன்னா நான் ஆயிரம் பிளஸ் மூணு ஆயிரத்தி முந்நூறு ரூபான்னு எழுதிடணும். இது ஆயிரத்தி முந்நூறு ரூபான்னு கிடைச்சிருக்கும். இங்க எவ்வளவு கிடைச்சிது? ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தொரு ரூபாய் கிடைச்சிது. அப்ப இது ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் எவ்வளவு பார்த்தோன்னா இதே மூணு வருஷம் தான், இதே அமௌண்ட், இதுவும் மூணு வருஷம் தான். தனி வட்டியில கொடுக்கும்போது ஆயிரத்தி முந்நூறு ரூபாவை கிடைக்கிறது, கூட்டு வட்டியில போகும்போது ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒரு ரூபாவா கிடைக்குது. அப்ப எவ்வளவு அதிகமா இருக்குது? முப்பத்தி ஒரு ரூபாய் அதிகம், முப்பத்தி ஒரு ரூபாய் அதிகமாகிக்குது. தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் வித்தியாசம் என்ன பண்ணுது? டிஃபரன்ஸ் வருது. இந்த ஆங்கிள் தான் பார்க்க போறோம். சரியா? நம்ம மூணே மூணு ஃபார்முலா தான் யூஸ் பண்ண போறோம். ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல மேக்ஸிமம் கேட்க கொஸ்டின்ஸ் பார்த்தோன்னாக்கா என்ன பண்ணுவோம்னாக்கா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அந்த மாதிரி என்ன பண்ணிருப்பாங்க, இதுக்குள்ள போவாங்க. இந்த ஒரு ஃபார்முலா ஞாபகம் வச்சு கூட்டு வட்டியை பொறுத்த வரைக்கும் இது ஞாபகம் வச்சுக்கோ. அடுத்த கான்செப்ட் என்ன பார்க்க போறோம்னா தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையேயான வித்தியாசம் காண்க அப்படின்னு போவாங்க. அது ரெண்டு வருஷமா இருந்தா ஒரு ஃபார்முலாவும் மூணு வருஷமா இருந்தா ஒரு ஃபார்முலா. ஸோ நான் மொத்தமே நீங்க மூணு ஃபார்முலா தான் எடுக்க போறேன். இந்த மூணு ஆங்கில தான் ஒர்க் அவுட் பண்ண போறோம். சரிங்களா? ஸோ இன்னொரு டாபிக்ல இன்னொரு கிளாஸ்ல என்ன பண்ணுவோம், டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். சரியா? ஸோ இந்த மூணு ஃபார்முலா மட்டும் நோட் பண்ணிக்கோ, இதுதான் உங்களுக்கு தேவைப்படும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸா இருக்கட்டும், ஃபாரஸ்டா இருக்கட்டும், ஜிடியா இருக்கட்டும், இந்த எக்ஸாம் இந்த ஃபார்முலா தான் ப்ராபபிளி உனக்கு தேவைப்படும். சரியா? கூட்டு வட்டி பொறுத்த வரைக்கும் மூணே மூணு ஃபார்முலா நோட் பண்ணி வச்சுக்கோ, கண்டிப்பா தேவைப்படும். கூட்டு வட்டி அப்படின்னு சொல்லும்போது மொத்த தொகையை காண்பதற்கான formula A equal to P into one plus R by hundred whole power N, whole power N. இது ஜென்ரலா கூட்டு வட்டிக்கான ஃபார்முலா. இப்ப தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் வித்தியாசம், தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையான வித்தியாசம், இடையான வித்தியாசம் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு வருஷமா இருந்துச்சுன்னா, ரெண்டு வருஷமா இருந்துச்சுன்னா ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ண போறோம். என்ன ஃபார்முலா யூஸ் பண்ண போறோம்னா P R square divided by hundred square, அல்லது எப்படி யூஸ் பண்ணியிருப்போம்னா P R by hundred whole square எப்படின்னு யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது ஒரு ஃபார்முலா. இது ஒரு ஃபார்முலா. தண்ணி வட்டி வெறும் கூட்டு வட்டி காண்பிக்கணும்னாக்கா P into one plus R by hundred whole power N, இது ஃபார்முலா. தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே என்ன வித்தியாசம் ரெண்டு வருஷமா கேட்டாங்க அப்படின்ற பட்சத்துல P R square by hundred square எதனால் ரைட்டு தான் அப்படின்னா P into R by hundred whole power square, whole square இங்க ஸ்கொயர் போட்டா ரெண்டு வருஷம் மீன் பண்ணுது. சரியா?
இது ரெண்டு வருஷத்துக்கு. இதே மூணு வருஷமா இருந்துச்சுன்னா தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையேயான வித்தியாசம் தொகை வித்தியாசம் அப்படின்னு கேட்கும்போது மூணு வருஷமா இருந்துச்சுன்னா என்ன பண்ண போற, மூணு வருஷமா இருந்தா என்ன பண்ண போற, இதை மட்டும் பார்த்தா போதுமானது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரெண்டு கொஸ்டின் அல்லது மூணு கொஸ்டின் டிஎன்பிஎஸ்சில நீங்க தாராளமா வாங்கலாம், எந்த டவுட்டும் கிடையாது. சரியா? ஸோ பாரு, இப்ப இங்க ரெண்டு வருஷத்துக்கு எனக்கு தெரியும். அப்ப நம்ம எல்லாம் யோசிப்பான், சார் ரெண்டு வருஷம் இருந்தாலும் நீங்க ஸ்கொயர் போட்டுருங்க, அப்ப மூணு வருஷம் இருந்தாலும் ஸ்கியூ போட்டா ரைட்டு தானே சார் அப்படின்னு யோசிக்காத, அது தவறு. அது தவறு. ஒரு சின்ன ஆங்கிள் மட்டும் மாத்த போறோம். என்ன பண்ண போறோம்னா இதே சேம் கான்செப்ட் தான். இந்த முதலுக்கு அப்படியே எழுதிக்கோ, P into R by hundred whole square. இது எத்தனை வருஷத்துக்கு? ரெண்டு வருஷத்துக்கு. இப்ப நான் என்ன பண்ண போறேன், எத்தனை வருஷம் கண்டுபிடிக்க போறேன்னா நான் மூணு வருஷம் கண்டுபிடிக்கிறதால என்ன பண்ண போறேன், இன்ட்டு த்ரீ பிளஸ் மூணு வருஷம்ன்றதால மூணு எழுத போறேன், R by hundred, R by hundred. அவ்வளவுதான் முடிஞ்சு, அவ்வளவுதான் முடிஞ்சு. இது எப்படி எதுனாலும் சரி, அப்படி இல்லைன்னா என்ன பண்ணலாம், மாடிஃபை பண்ணி ஒரே ஃபார்முலா எழுதிட்டாலும் ரெண்டும் ஒண்ணுதான், ரெண்டுமே ஒண்ணுதான். பி இன்ட்டு என்ன பண்ணிருப்பாங்க, ஆறு ஸ்கியூபு என்னங்க ஆர் ஸ்கொயர் இன்ட்டு ஆறு போகும்போது ஆர் ஸ்கியூப் ஆறு இன்ட்டு முந்நூறு பிளஸ் ஆறு, சாரி ஆர் ஸ்கொயரு முந்நூறு பிளஸ் ஆறு டிவைடட் பை நூறு ஸ்கியூபு டிவைடட் பை நூறு ஸ்கியூப்னு எழுதியிருப்பாங்க. சரியா? ரெண்டுமே ஒன்று தான். இங்கே நூறு ஸ்கொயர் இன்ட்டு நூறு பெருக்கும்போது நூறு ஸ்கியூபா மாறுது. இங்க பி ஆர் ஸ்கொயர் ஆல்ரெடி இருக்குது, இன்ட்டு மூணு பண்ணது பி ஆர் ஸ்கொயர் அப்படியே வச்சுக்கிற, பெருக்கல் பெருக்கல் மூணு பிளஸ் ஆறுல முந்நூறு பிளஸ் ஆறுன்னு வரும்ல, கிராஸ் பண்ணி பண்ணா முந்நூறு பிளஸ் ஆறு அப்படின்னு வரும். சரியா? இந்த மூணு ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கோ. ப்ராபபிளி உனக்கு கொஸ்டின் கேட்டாங்கன்னா இந்த ஆங்கிள் தான் அதிகமான கொஸ்டின் போவாங்க. சரியா? ஸோ வாங்க ஃபர்ஸ்ட் சம்ம பார்த்துருவோம். ஓகே, கொஸ்டின் கொடுத்துருவோம் பாரு. முதல் கொஸ்டின் ரீட் பண்ணு. ரூபாய் ஆறாயிரத்துக்கு அஞ்சு பர்சன்டேஜ் வட்டி வீதம் ரெண்டு ஆண்டுக்கு கூட்டு வட்டியில் தொகையை காண்க. ரெண்டு வருஷத்துக்கு கொடுத்துருவாங்கன்னு சொல்லும் போது இப்ப ரெண்டு வருஷத்துக்கு வெறும் கூட்டு வட்டி தான் கேட்கறாங்க. தொகை கூட்டு வட்டியில தொகை கேட்கறத ஃபார்முலா தான் ஃபர்ஸ்ட் பார்த்தோம். A equal to P into one plus R by hundred whole power N. N எவ்வளவு கொடுத்துறாங்க? ரெண்டு வருஷம். அப்ப என்ன பண்ணிப்பா, ஹோல் பவர் என்னன்னு எழுதிக்கலாம். பின்றதுங்க ஆறாயிரம் ரூபாய், ஆயிரம் ஆயிரம் எழுதியாச்சு. ஒன்னு பிளஸ் ஆறு எவ்வளவு கொடுத்துறாங்க? அஞ்சு பர்சன்டேஜ். அப்ப five by hundred whole power ரெண்டுன்றதால மேல என் வந்து ரெண்டுன்னு எழுதியாச்சு. சப்ஸ்டிட் பண்ணிக்க, ஜஸ்ட் சப்ஸ்டிட் பண்ணிக்க. நம்ம ரெண்டு மெத்தட்லையும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த மெத்தட்ல பாரு, இந்த நூறு மெத்தட் ஷார்ட்கட் மெத்தட்லையும் சொல்லித்தரேன். சரியா? ரெண்டு மெத்தடுமே ஒரே மாதிரி தான் இருக்கும், ரொம்ப ரொம்ப ஈஸியாவே போட்டுடலாம். சரியா? ஸோ இப்போ பாத்துக்க, ரெண்டு மாதிரி போட்டாச்சு. இப்போ என்ன பண்ண முடியும், இதை கிராஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூல்ஸ் படி என்னன்னா ஃபர்ஸ்ட் பிராக்கெட்டை கேன்சல் பண்ணணும். ஃபர்ஸ்ட் பிராக்கெட்டை கேன்சல் பண்ணிக்கோ, அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கலாம், அடிச்சு கொடுத்தா ஆன்சர் வரும். இந்த ஆறாயிரத்தை நான் அப்படியே வச்சுக்கிறேன். பெருக்கல் பிராக்கெட்டை கேன்சல் பண்ணலாம். இது என்னது, முந்நூறு பிளஸ் அஞ்சு முந்நூத்தி அஞ்சு, முந்நூத்தி அஞ்சு டிவைடட் பை நூறு ஹோல் ஸ்கொயர் கிடைக்கும். ஸோ திரும்ப என்ன பண்ணிக்கலாம், இன்னொரு வாட்டி அதே மாதிரி எழுதிக்கலாம். முந்நூத்தி அஞ்சு டிவைடட் பை நூறு அப்படின்னு கிடைக்குமா? சாரி, நூறு நூத்தி அஞ்சு, ஒரு அஞ்சு ஒரு நூறு நூறு நூத்தி அஞ்சு, நூத்தி அஞ்சு பை நூறு, நூத்தி அஞ்சு பை நூறுன்னு கிடைக்கும். சரியா? இப்ப எல்லாமே பெருக்கல தான் இருக்குது. இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். சரியா? இப்ப என்ன பண்ண போறோம்னா மூ ரெண்டு ஆறு, ஐ ரெண்டு பத்து, ஐ ரெண்டு பத்து அப்படின்னு அடிக்கலாம். ஓர் அஞ்சு அஞ்சு. ஸோ இப்போ என்ன பண்ணலாம், நூத்தி அஞ்சுக்கு இது இல்ல, இதாச்சுன்னா ரெண்டு அஞ்சு பத்து, ஓர் அஞ்சு அஞ்சு. சரியா? மீதி எல்லாத்தையும் பெருக்குனா ஆன்சர், பெருக்கி கொடுத்தா ஆன்சர் முடிஞ்சு. ஸோ ஃபர்ஸ்ட் இதை பார்க்கலாம். இது பார்க்கலாம். மூணு இருக்குது இங்க, இங்க இருபத்தி ஒண்ணு இருக்குது, இங்க நூத்தி அஞ்சு அப்படிங்குது. இது ரெண்டு பேர் என்ன கிடைக்கும்? மூணு ரெண்டு ஆறு, ஒரு மூணு மூணு, அறுபத்தி மூணு கிடைக்குமா? மூணு இருபது அறுபது, ஒரு மூணு மூணு அறுபத்தி மூணு. அப்ப அறுபத்தி மூணு இன்ட்டு நூத்தி அஞ்சு அப்படின்னு கிடைக்கும். பெருக்கி கொடுத்த ஆன்சர் தான். ஸோ இப்போ என்ன இருக்கு? ஐ மூணு பாஞ்சுக்கு அஞ்சு, ஐ மூணு பாஞ்சுக்கு அஞ்சு. நான் ஆப்ஷன்ல பாக்குறேன், கடைசியா அஞ்சுன்னு முடியும். கடைசியா அஞ்சுன்னு முடியுது, ஒரு இடத்துல தான் முடியுது. எங்க முடியுது? ஆறாயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு. அதுதான் ஆன்சர், அதுதான் ஆன்சரா இருக்கும். ஸோ நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன், இது மாதிரி எடுத்து நடக்கும்போது கடைசியா வச்சு ஆன்சர் வச்சு நீ எடுத்துட்டு போகலாம். அப்படி இல்லை ஃபுல்லா பெருக்கி கொடுத்துக்கோ. ஐ மூணு பாஞ்சுக்கு அஞ்சு, மீதி ஒண்ணு, இந்த ஒன்று ஜீரோ கூட பெருக்குனா அந்த ஒண்ணு அப்படியே வந்துட போகுது. ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணிருப்பாங்க? ம் ஐ மூணு பதினஞ்சுக்கு ஒண்ணு, மீதி ஒண்ணு, ஐயாறு முப்பத்தி ஒண்ணு, முப்பத்தி ஒண்ணு, ஜீரோ கூட பெருனா கிடைக்க போகுது, ரெண்டு ஜீரோ அப்படியே வந்துட போகுது. ஸோ நெக்ஸ்ட் ஓர் மூணு மூணு, ஓர் ஆறு ஆறு, அஞ்சு ஒன்னு ஆறு ஆறு, எவ்வளவு கிடைக்குது? ஆறாயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு ரூபான்னு கிடைக்குது. ஸோ ஆப்ஷன் சி ஆறாயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு ரூபா. இது சார் ஃபார்முலா ரொம்ப லென்த்தா போற மாதிரி சார். வேற ஷார்ட்கட் இருக்குதுன்னா இருக்கு, எல்லாருமே ஷார்ட்கட்ல இருக்குது. சிம்பிளா போட்டுடலாம், இதை சிம்பிளா போட்டுடலாம். என்ன கான்செப்ட்னா ஃபர்ஸ்ட் பாரு, ரெண்டு வருஷம்ன்றதால என்ன பண்ணிக்கிறேன், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் எடுத்து எட்டு, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்னு எழுதியாச்சு. ஸோ அசலை ஃபர்ஸ்ட் எழுதிக்கோ. அசல் எவ்வளவு கொடுத்துக்கிறாங்க? ஆறாயிரம் ரூபாய் அசல் கொடுத்துக்கிறாங்க. நான் ஃபர்ஸ்ட் வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் எழுதியாச்சு. அஞ்சு பர்சன்டேஜ் வட்டின்றதால அஞ்சு பை நூறுன்னு எழுதிக்கோ. அடிச்ச ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல், எவ்வளவு கிடைக்கும்? ஐயாயிரம் முப்பது, முந்நூறு ரூபாய். முதல் வருஷத்துக்கான வட்டி முந்நூறு ரூபாய் கிடைச்சிச்சு. நம்ம ஆல்ரெடி பார்த்ததுதான். சரியா? ஒரு வருஷத்துக்கு வட்டி கண்டுபிடிச்சாச்சு. ரெண்டாவது வருஷத்துக்கு போகும்போது என்ன பண்ணிருப்ப, இந்த அமௌண்ட்டை இது கூட கூட்டணும். ஆறாயிரம் பிளஸ் முந்நூறு எவ்வளவு கிடைக்கும்? ஆறாயிரத்தி முந்நூறு ரூபாய் அப்படின்னு கிடைச்சிருக்கும். அதே அஞ்சு பை நூறு தான், அதே அஞ்சு பை நூறு தான். ஸோ இப்போ என்ன பண்ண போற, ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல், இது ரெண்டே பெருக்கி கொடுத்தா ஆன்சர் முடிஞ்சு. ஐயாயிரம் முப்பது, திருமணது ஐ மூணு பதினஞ்சு, எவ்வளவு கிடைக்கும்? முன்னூத்தி பதினஞ்சு ரூபான்னு கிடைக்கும். முன்னூத்தி பதினஞ்சு ரூபாய். இப்ப என்ன பண்ணிப்ப, ரெண்டு வஸ்து வட்டிக்கு ரெண்டு ரெண்டையும் கூட்டிக்கலாம். முன்னூத்தி பாஞ்சு முந்நூறு கூட்டினா அறுநூத்தி பதினஞ்சு ரூபாய். ஸோ வட்டி அறுநூத்தி பதினஞ்சு ரூபா, ஆல்ரெடி அசல் ஆறாயிரம், ஆறாயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு. ஸோ ஆப்ஷன் சி ஆறாயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு என்பது சரியான விடை. சரியா? ஸோ நீங்க இந்த மெத்தட்ல போட்டால் ரைட்டு, இந்த மெத்தட்ல போட்டால் ரைட்டு. அப்படி இல்லையா இந்த அமௌண்ட் என்ன பண்ணிக்கோ, டேரக்டா இது கூட வச்சுக்கோ, இது கூட வச்சு கூட்டிக்க முடிஞ்சு ஆறாயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு ரூபாய். மொத்த தொகை ஆறாயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு ரூபான்னு கிடைக்கும். சரியா? இதுதான் கான்செப்ட், பெரிய விஷயம் கிடையாது, ரொம்ப சிம்பிள் தான். நீ ஃபார்முலா வச்சு போட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா பண்ணலாம். ஸோ டேரக்டா போட்டாலும் ஆன்சர் பர்ஃபெக்டா கிடைக்கும். சரியா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம்.
ஸோ இங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா சேம் கான்செப்ட் தான். இப்போ மூணு வருஷத்துக்கு போகிறான். சேம் கான்செப்ட் தான் இங்க மூணு வருஷத்துக்கு போகிறான். நான் ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணல, டேரக்டாவே போயிடுறேன். டேரக்டாவே நான் போயிடுறேன். ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் நான் எழுதிக்கிறேன். அமௌண்ட் ஃபர்ஸ்ட் வருஷத்துக்கு வந்து எட்டாயிரம் ரூபாய், பத்து பர்சன்டேஜ் கொடுத்தா என்ன பண்ணும், பை ஹண்ட்ரட்னு போட போறேன். அடிச்சா என்ன கிடைக்க போகுது, இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல், எவ்வளவு கிடைக்கும், எட்நூறு ரூபாய். எவ்வளவு கிடைக்கும், எட்நூறு ரூபான்னு கிடைக்கும். இப்போ ஆல்ரெடி எட்டாயிரம், இந்த எட்நூறு சேர்த்து என்ன கிடைக்கும், எட்டாயிரத்தி எட்நூறு ரூபாய். இது ரெண்டாவது வருஷத்துக்கான அசல் தொகை. இதே பத்து பர்சன்டேஜ் தான், பத்து பை நூறுன்னு கிடைக்க போகுது. ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல், எவ்வளவு கிடைக்கும் இப்ப, எட்நூத்தி எண்பது ரூபாய் அப்படின்னு கிடைச்சிருக்கும். ஸோ மூணாவது வருஷத்துக்கு என்ன பண்ண போறேன், ஆல்ரெடி எட்டாயிரத்தி எட்நூறு கூட எட்நூத்தி எண்பது ரூபா சேர்க்க போறேன். ஆல்ரெடி எட்டாயிரத்தி எட்நூறு பிளஸ் எட்நூத்தி எண்பது சேர்த்துக்கோ, ஜீரோ எட்டு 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 பதினாறுக்கு ஆறு, மீதி ஒண்ணு, எவ்வளவு கிடைக்கும், ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய். இது அசலு. இது என்ன பண்ண போற, பத்து பை நூறு அடிக்க போற. ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். அப்ப எவ்வளவு இருக்கும், தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ரூபாய் கிடைக்கும். தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அப்படின்னு போட்டுரு. தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுனே கூட போற. இப்ப இந்த தொள்ளாயிரத்தி அறுபத்தி என்ன போற, இது கூட கூட்டினா வேலை முடிச்சு, இது கூட கூட்டினா வேலை முடிஞ்சிச்சு. சரியா? ஆல்ரெடி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி எண்பது பிளஸ் தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, கடைசியா எட்டுன்னு முடியணும். ஒரு இடத்துல வேலை முடிஞ்சு. ரொம்ப சிம்பிளா தான் கொடுத்துருப்பாங்க, ரொம்ப பெருசாலாம் கிடையாது. ரெண்டே ஸ்டெப்ல ஆன்சர் போட்டுடலாம். எட்டு எட்டாயிரம் பதினாலுக்கு நாலு, மீதி ஒண்ணு, பத்து பத்தாயிரம் பதினாறுக்கு ஆறு, மீதி ஒண்ணு பத்து. அப்ப பத்தாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபான்னு கிடைக்கும். ஸோ ஆப்ஷன் ஏ பத்தாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டு என்பது சரியான விடை. சரியா? நான் ஒவ்வொரு ஸ்டெப்பா சொல்லி தரேன், ஸ்டெப் பை ஸ்டெப்பா போடுங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஈஸியா போட்டுடலாம். சரியா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாரு. ரூபாய் ஆயிரமானது பத்து பர்சன்ட் கூட்டு வட்டி விகிதத்தில் ரூபாய் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்னாக மாற எத்தனை ஆண்டு காலம் ஆகும்? ஸோ இது முன்னாடி பார்த்த வரைக்கும் என்னன்னாக்கா வட்டி எவ்வளோன்னு கேட்பாங்க, இல்ல மொத்த தொகை எவ்வளோன்னு கேட்பாங்க. இப்ப என்ன கேட்டுறாங்க, எத்தனை வருஷத்துல மாறும் அப்படின்னு கேக்குறாங்க. என்ன ஒண்ணா கேட்டு போறேன், எப்படி கேட்டாலும் சரி ஒரே மெத்தட்ல தான் நம்ம சால்வ் பண்ண போறோம். ஸோ நான் என்ன பண்ணிக்கிறேன், ஃபர்ஸ்ட் ஒரு வருஷத்தையும் எழுதிக்கிறேன். ஏதோ முதல் வருஷம் இருந்தாலும் ஒண்ணுன்னு போட்டுக்கிறேன். எவ்வளவு கொடுத்துறாங்க அசலு, ஆயிரம் ரூபாய் அசல் கொடுத்துக்கிறாங்க. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பத்து பர்சன்டேஜ்னா பை நூறு. இப்ப அடிச்சா என்ன கிடைக்க போகுது, இந்த ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல், எவ்வளவு வட்டி கிடைக்கும், நூறு ரூபாய் வட்டி. நூறு ரூபாய் வட்டி அப்படின்னு கிடைச்சிருக்கும். கூட்டு வட்டி என்ன இப்ப ரெண்டாவது வருஷத்துக்கு நான் வரேன், எனக்கு என்ன வரும்னா மொத்தமா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தோரு ரூபா ரெண்டு போட்டுனே வர போறேன். அவ்வளவுதான் கான்செப்ட். சரியா? ஆயிரம் ஆயிரம் இந்த நூறு சேர்த்து வரேன். இப்ப எவ்வளவு கிடைக்கும், ஆயிரத்தி நூறு ரூபான்னு கிடைச்சிருக்கும். ஆயிரத்தி நூறு ரூபான்னு கிடைச்சிருக்கும். எப்ப என்ன பண்ண போற, பத்து பை நூறு, இந்த ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல், பதினொன்னு பத்து ரூபாய் கிடைக்கும், நூத்தி பத்து ரூபாய். நூத்தி பத்து ரூபாய் அப்படின்னு கிடைச்சிருக்கும். ஆல்ரெடி எவ்வளவு இருக்குது என்கிட்ட, ஆயிரத்தி நூறு ரூபாய் இருக்கிறது. இந்த நூத்தி பத்தும் சேர்த்துக்கணும். அப்ப எவ்வளவு கிடைக்கும், ஆயிரத்தி இருநூத்தி பத்து ரூபாய் அப்படின்னு கிடைச்சிருக்கும். ஆயிரத்தி இருநூத்தி பத்து கூட இப்ப என்ன பண்ண போறேன், பத்து பை நூறு அப்படின்னு போட போறேன். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். அப்ப எவ்வளவு இருக்கும், நூத்தி இருபத்தி ஒரு ரூபாய் இருக்கும். இப்ப என்ன பண்ண போறேன்னா மூணு வருஷம் கண்டுபிடிச்சிட்டேன். சரியா? இப்போ என்ன பண்ண செக் பண்ணிக்கலாம். இந்த கூட்டி வச்சிருக்க கண்டுபிடிச்சோம். நல்ல வருஷம் வர்றதுக்கு முன்னாடி எங்கிட்ட அசல் எவ்வளவு இருக்குன்னு பார்த்தோன்னாக்கா ஆல்ரெடி ஆயிரத்தி இரநூத்தி பத்து, இது ஒரு நூத்தி இருபத்தி ஒண்ணு, இங்க ஒண்ணு மூணு மூணு ஒண்ணு முடிஞ்சுச்சு. அப்ப எவ்வளோ மூணு வருஷம் முடிஞ்ச எவ்வளவு வந்தது எனக்கு? ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தோரு ரூபாய் ஆகுது. அப்ப நான் கொடுக்குற ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தோரு ரூபாய் மாற எத்தனை வருஷம் தேவை எனக்கு? மூணு வருஷம் இருந்தா போதுமானது. So option B three years is right answer. மூணு வருடம் என்பது சரியான விடை. சரியா? ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் அஞ்சு நாலு, கவி என்பவர் கூட்டு வட்டி விகிதத்தில் ஒரு தொகையை முதலீடு செய்து பதினஞ்சு வருட முடிவில் இரண்டு மடங்காகிறது. சரியா? ஒரு அமௌண்ட்டை ஏதோ ஒரு டெபாசிட் பண்றாரு, பாஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் என்ன மாறுது? ரெண்டு மடங்கா மாறுது. ரெண்டு மடங்கா மாறுது. இங்க பாஞ்சு வருஷம், இங்க ரெண்டு மடங்கு அப்படின்னு கொடுத்துறாங்க. எனில் எத்தனை ஆண்டுகளில் எட்டு மடங்காக மாறும்? எட்டு மடங்காக மாறும் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. எட்டு மடங்காக மாறும். ரெண்டு மடங்காக பாஞ்சு வருஷம்னா அப்ப எட்டு மடங்காக எத்தனை வருடம் தேவைப்படும் அப்படின்னு மட்டும் பாரு. இந்த மாதிரி கொஸ்டின் கொடுத்தாங்கன்னா நீ ஃபார்முலா கிருமுலா எதுவுமே யூஸ் பண்ண தேவையில்ல, டைரக்டா ஒரு ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணலாம். என்ன கான்செப்ட்னா, இங்க இருக்கிற நம்பரை பாரு, இங்க இருக்கிற நம்பர் பாரு. ப்ராபபிளி இங்க இருக்கிற நம்பரோட ஸ்கொயர் வேல்யூவாவோ இல்ல ஸ்கியூப் வேல்யூவாவோ அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. சரியா? இப்ப எட்டுன்றது எப்படி எழுதலாம்? நானு டூ பவர் த்ரீன்னு எழுதலாமா? டூ பவர் த்ரீ அப்படின்னு எழுதலாமா? ஏன்னா ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு. அப்ப எட்டுன்றது என்ன பண்ணலாம்? டூ பவர் த்ரீன்னு எழுதலாம். டூ பவர் த்ரீ அப்படின்னு எழுதிக்கலாம். இங்கேயும் அடிமானம் ரெண்டு சமம் தானே பண்ணிக்கலாம். இதை ரெண்டையும் பெருக்கி கொடுத்தா ஆன்சர் முடிஞ்சுச்சு. மூணு பாஞ்சு நாற்பத்தி அஞ்சு வருஷத்துல மாறும். So option C forty five years is right answer. இந்த மாதிரி கொஸ்டின் பெருசால ஒர்க் அவுட் பண்ணதால ரொம்ப பாக்குறதுக்கு பெரிய கொஸ்டினா தெரியும். ஒரே செகண்ட், அதிகபட்சமா ஒரு அஞ்சு செகண்ட்லாம் பண்ணலாம், ஆன்சரை பர்ஃபெக்டா முடிச்சிடலாம். கான்செப்ட் என்னன்றதை புரிஞ்சுக்கோ. இங்க கொடுக்கும்போது பாஞ்சு வருஷம் கழிச்சு என்ன மாறுது? ரெண்டு மடங்கா மாறுது. பாஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் ரெண்டு மடங்கா மாறுது. அப்போ மூணு மடங்கா மாற என்ன பண்ணிருப்ப? ஸோ இன்னொரு பாஞ்சு வருஷம் தேவைப்பட்டிருக்கும். அப்படின்னா போயிருக்கும். ஸோ அந்த மாதிரி என்ன இருப்ப, ஒவ்வொரு மடங்கா போட்டுக்கிட்டே வர. அப்ப எனக்கு எட்டு மடங்கா மாறினேன், எட்டு மடங்கா மாற எத்தனை வருஷம் தேவைப்படும் கேக்குறாங்க. இதுக்கு மாதிரி யோசிக்கும் போது ஸோ இங்க இருக்கிறதெல்லாம் பண்ணிக்கோ, இங்க இருக்கிற நம்பர் மேக்சிமம் இங்க இருக்கிற நம்பரோட ஸ்கொயர் வேல்யூவாவோ ஸ்கியூப் வேல்யூவாவோ கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி ஸ்கியூப் மேல கட்டிச்சுன்னா இங்க மேல ஸ்கொயர் வந்தா ஸ்கொயரால பெருக்கோ, ஸ்கியூப் வந்தா ஸ்கியூபால பெருக்கோ, பெருக்கி கொடுத்த ஆன்சர் மூணு பாஞ்சு நாற்பத்தஞ்சு வருஷம் என்பது சரியான விடை. சரியா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் அஞ்சு, ரூபாய் பத்தாயிரம் தொகையானது அஞ்சு பர்சன்ட் வட்டி வீதத்தில் ரெண்டு ஆண்டு வங்கியில் வைக்கப்பட்டால் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் கிடைக்கும் வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் என்ன? ஸோ நம்ம ஆல்ரெடி ஃபார்முலா பார்த்ததுதான். என்ன இந்த கொஸ்டினை பொறுத்து என்ன நீ கவனிக்கணும்னாக்கா, இங்க ரெண்டு வருஷமா மூணு வருஷமா, ரெண்டு வருஷமா அல்லது மூணு வருஷமா மட்டும்தான் பார்க்க போற, வேற எந்த டேட்டாவும் நீ பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. இங்க ரெண்டு வருஷம் கொடுத்துக்கிறாங்க, வேலை முடிஞ்சு, சிம்பிள் கான்செப்ட் தான். ரெண்டு வருஷமா தான் என்ன பார்த்துருப்போம் already. A equal to P R square by hundred square அப்படின்னு பார்த்துருப்பேன். P R square divide by hundred square அப்படின்னு பார்த்துருப்பேன். இங்க பின்றது எவ்வளவு கொடுத்துருக்காங்க? பத்தாயிரம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்ப என்ன பண்ணிக்கோ, பத்தாயிரத்தை அப்படியே வச்சுக்கோ. ஆர் ஸ்கொயர் ஆறுன்றது எவ்வளோ? அஞ்சு. அப்ப என்ன பண்ணிக்கலாம், நான் அஞ்சு பை நூறு இன்ட்டு அஞ்சு பை நூறு ரெண்டு வாட்டி எடுத்து எழுதி ரெண்டு வாட்டி எடுத்து எழுதிக்கோ. அப்ப என்ன பண்ணலாம், இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல், இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல். பெரும் என்ன முடிஞ்சு? ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு. அவ்வளவுதான் ஆன்சர், அவ்வளவுதான் ஆன்சர். ஸோ ஆப்ஷன் சினது இருபத்தஞ்சு ரூபாய். ஒருவேளை நம்ம இந்த மாதிரி தெரியல, டேரக்டா போட முடியல, என்ன பண்ணிருப்பேன், தனி வட்டி கண்டுபிடிச்சிருப்பேன். S I equal to P N R by hundred அப்படின்னு சொன்னோன்னு இருப்ப. தனி வட்டி கண்டுபிடிச்சிட்டு கூட்டு வட்டி என்ன பண்ணிருப்ப, ரெண்டு வருஷத்துக்கு கண்டுபிடிப்ப. ரெண்டு வருஷத்துக்கு கண்டுபிடிச்சணும். இப்ப ரெண்டையும் கழிச்சு பண்ணும். இது பெரிய வேலை, இது பெரிய வேலை, அவ்வளவு பெருசுலாம் கிடையாது. இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணி ஒரே ஸ்டெப்ல ஆன்சர் வரும். ஒரே ஸ்டெப் அல்லது ரெண்டு ஸ்டெப்ல ஆன்சரை பர்ஃபெக்டா போட்டு போகலாம். சரியா சார்? ஓகே, இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் ஓகே. சரியா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உனக்கான கேள்வி, இப்போ வந்து உனக்கான கேள்வி. ஸோ இப்போ நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தீங்கன்னா எப்படிங்க பிசி எஸ்ஐ ஃபாரஸ்ட்டுக்காக ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் அவைலபிளா இருக்குது. அட்மிஷன் வந்து போய்கிட்டு இருக்குது. ஸோ டிசம்பர்ல இருந்து பார்த்தீங்கன்னா எண்டட் அட்மிஷன் ஓப்பன் ஆகிட்டு போயிட்டு இருக்குது. இப்போ ஜனவரி ஒன்னாம் தேதி கிளாஸ், ஜனவரி ஒன்னாம் தேதி ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ ரெகுலர் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்குது. ஸோ நீங்க ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துற நம்பருக்கு கால் பண்ணி உங்க அட்மிஷன் நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். சரியா? டெஸ்ட் பேட்ச் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ கிளாஸஸ் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆன்லைன் கிளாஸ் எதுவாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி பிசிக்கான பிசிக்கலுமே போய்கிட்டு இருக்குது. ஸோ இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு வாங்கணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா உடனே இணைந்திருங்கள் Vetri Thamizhan I P S அகாடமியில். சரியா? இப்போ கடைசி கொஸ்டின். ஸோ உங்களுக்கான கேள்வி, இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை நீ கமெண்ட் பாக்ஸ்ல கரெக்டாக மென்ஷன் பண்ணி பார்க்கலாம். ஸோ நான் கொஸ்டின் ரீட் பண்ணிடுறேன். ரூபாய் ஐயாயிரம் தொகையானது பத்து பர்சன்டேஜ் வட்டி வீதத்தில் ரெண்டு ஆண்டுகள் வங்கியில் வைக்கப்பட்டால் கூட்டு வட்டியில் கிடைக்கும் வட்டிக்கும் தனி வட்டியில் கிடைக்கும் வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டுக்கிறாங்க. ஸோ நீ யூஸ் பண்ண டெக்னிக் நல்லா பாருங்க. ரெண்டு வருஷம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும், எவ்வளவு ரூபாய் வரும்ன்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணிவிடு. ஸோ இது போல யூஸ்ஃபுல்லாக வீடியோ போடுற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஸோ இன்னொரு கண்டென்ட்டோட இன்னொரு வீடியோவில் ஸோ இன்னொரு வீடியோ என்ன பண்றேன் உங்களை மீட் பண்றோம். தொடர்ந்து இணைந்திருங்கள், பயணிப்போம் காவலர்களே. Vetri Thamizhan I P S அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.